காசாவில் உணவு பஞ்சம் ஏற்பட்டிருப்பதாக ஐநா அறிவித்ததை அடுத்து அந்நாட்டிற்கான உதவிக்கரம் அதிகரித்துள்ளது. காசாவின் மத்திய பகுதியில் உள்ள டேரல் பலாஹ் என்ற இடத்தில் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த விமானங்களிலிருந்து உணவுப் பொருட்கள் வானிலிருந்து வீசப்பட்டன. தமிழர் என்ற முகமூடி அணிந்து வருவது பழைய தந்திரம் என பாஜகவை விமர்சித்துள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்தியா கூட்டணியின் குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் வேட்பாளர் சுதர்ஷன் ரெட்டிக்கு ஆதரவு தெரிவித்தார். தனி மனிதர்களை விட தத்துவங்கள்தான் முக்கியம் என திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார்.
பாஜகவோட தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் எதிரான அத்தனை நடவடிக்கைகளையும் செஞ்சுட்டு தமிழர் என்ற முகமுடி அணிஞ்சு ஆதரவு கேட்கிறாங்க. இதெல்லாம் ரொம்ப பழைய ட்ரிக்கு. தனி மனிதர்களை விட தத்துவங்கள் தான் அரசியலை வழிநடத்தும்.
சுதர்ஷன் ரெட்டி மீது மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வீண் பழி சுமத்துவதாக குற்றம் சாட்டியுள்ள முதலமைச்சர் சுதர்ஷன் ரெட்டி தமிழ்நாட்டிற்கும் தமிழர்களுக்கும் மதிப்பளிக்கக்கூடியவர் என குறிப்பிட்டுள்ளார்.
பாஜகவின் அரசியலமைப்பு சட்டத்தை சிதைக்க நினைக்கிற இந்த நேரத்தில் நீதி அரசரான இவர் அதை பாதுகாக்கிற பொறுப்புக்கு தேவைப்படுகிறார். நக்சல்னு சொல்லுகிறார். ஒரு உள்துறை அமைச்சர் தன்னுடைய பொறுப்பை மறந்து ஒரு முன்னாள் நீதியரசரை பற்றி அபாண்டமா பேசியிருக்கிறார். அவங்களால தீவிரவாதத்தை ஒழிக்க முடியல. அந்த கையாலாகாத நிலையை மறைக்க நீதியரசர் மேல பழி போட்டு தப்பிக்க பார்க்கறாங்க.
தான் எந்த அரசியல் கட்சியிலும் இல்லை என்றும் எந்த கட்சியிலும் சேரப்போவதும் இல்லை என்றும் இந்தியா கூட்டணியின் குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளர் சுதர்ஷன் ரெட்டி தெரிவித்தார். சென்னையில் இந்தியா கூட்டணி தலைவர்கள் முன்னிலையில் பேசிய அவர், தான் தேர்ந்தெடுக்கப்பட்டால் அரசியலமைப்பை வீழ விடமாட்டேன் என்றும் கூறினார்.
Is bound to have a political idea. I may not belong to any political party. True. I don't belong to any political party. I don't intend to join any political party. But to say that I have nothing to do with politics would amount to saying that I have nothing to do with democracy.
AIADMK ஆட்சி அமைந்ததும் கிட்னி முறைகேடு குறித்து விசாரணை நடத்தப்படும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார். திருச்சி மண்ணச்சநல்லூரில் நடந்த பரப்புரை கூட்டத்தில் பேசிய அவர், மக்கள் தங்களுடைய உடல் உறுப்புகளை ஸ்கேன் செய்து பார்த்துக் கொள்வது நல்லது என்றார்.
திமுக கட்சிக்காரர் நடத்துகின்ற மருத்துவமனைக்கு நீங்க சிகிச்சைக்கு போயிருந்தீங்களா, உங்க உடல் உறுப்பு உள்ள இருக்குதா இல்லையான்னு நீங்க ஒரு ஸ்கேன் பண்ணி பார்க்கறது நல்லது. நல்லதுக்காக சொல்றேன்.
திருச்சியில் துறையூர் பேருந்து நிலையம் அருகே அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் பரப்புரை கூட்டத்திற்கு நடுவே சென்ற ஆம்புலன்ஸை அதிமுக தொண்டர்கள் இடைமறித்து தாக்கி சேதப்படுத்தினர். எடப்பாடி பழனிசாமியை வரவேற்க அதிமுக தொண்டர்கள் காத்திருந்தபோது அவ்வழியாக ஆம்புலன்ஸ் ஒன்று சென்றது. அதனை தடுத்து நிறுத்திய தொண்டர்கள் ஆம்புலன்ஸின் பின்பக்க கதவை திறந்து பார்த்து உள்ளே நோயாளி இல்லாததை அறிந்ததும் வாகனத்தை சேதப்படுத்தி ஓட்டுநரையும் தாக்கினர். திருச்சி துறையூரில் நடைபெற்ற அதிமுக பரப்புரை கூட்டத்தில் ஒருவர் மயங்கி விழுந்ததாக அழைப்பு வந்ததால் தான் அங்கே சென்றதாக ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் விளக்கம் அளித்துள்ளார்.
எதுக்காக வந்த, யார் ஃபோன் பண்ணா உங்களுக்கு, நீ எப்படி இங்கே வரலாம், எங்கள் கூட்டத்தை கலைக்கிறதுக்காகனே நீங்கள் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை தாக்கி வண்டியை எல்லாம் சேதாரம் பண்ணிட்டாங்க. போன எங்களையும் என் என்னையும் என் கூட வேலை பார்க்குற டெக்னீஷியனையும் தாக்கி தகாத வார்த்தைகளால் திட்டி அவங்க தாக்குனதுனால நெஞ்சு வலி எடுத்துருச்சு, கை வலி எடுத்துருச்சு.
அதிமுகவினர் தாக்கியதில் காயமடைந்த ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் செந்தில்குமார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கும் நிலையில் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர்.
தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியின் முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி தான் என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். திருச்சியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இதனை தெரிவித்தார்.
எங்களுடைய கூட்டணி கட்சியினுடைய தலைவர் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியின் தலைவர் இபிஎஸ் அவர். தேர்தல் முடிந்த பிறகு அவர்கள் என்ன முடிவு எடுக்கிறார்களோ அதுதான். ஆமா.
முதன்முறையாக கடன் பெறுபவர்களுக்கு குறைந்தபட்ச கிரெடிட் ஸ்கோர் தேவையில்லை என்று நிதித்துறைக்கான மத்திய இணையமைச்சர் பங்கஜ் சௌத்ரி விளக்கம் அளித்துள்ளார். மக்களவையில் பேசிய அவர் கிரெடிட் ஸ்கோர் தொடர்பான ரிசர்வ் வங்கியின் நிலைப்பாட்டை விவரித்தார். அப்போது முதல் முறையாக விண்ணப்பிப்பவர்களுக்கு கடன் மதிப்பெண் குறைவாகவோ அல்லது பூஜ்ஜியமாகவோ இருந்தால் அதை காரணம் காட்டி விண்ணப்பத்தை நிராகரிக்கக்கூடாது என்று வங்கிகள் மற்றும் நிதி நிறுவனங்களுக்கு அறிவுறுத்தினார். கடன் விண்ணப்பங்களுக்கு குறைந்தபட்ச கிரெடிட் ஸ்கோரை ரிசர்வ் வங்கி நிர்ணயிக்கவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
அண்ணா பல்கலைக்கழக பொறியியல் துணை கலந்தாய்வில் ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து நான்கு இடங்கள் நிரம்பிய நிலையில் நடப்பாண்டில் முப்பத்து மூன்றாயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி இரண்டு இடங்கள் காலியாக உள்ளன. அண்ணா பல்கலைக்கழகத்தின் கீழ் செயல்படும் நானூற்று இருபத்தி மூன்று பொறியியல் கல்லூரிகளில் சேருவதற்கு மூன்று சுற்றுகள் மற்றும் துணை கலந்தாய்வு நடத்தப்பட்டன. இதில் ஒட்டுமொத்தமாக ஒரு லட்சத்து ஐம்பத்து மூன்றாயிரத்து நானூற்று நாற்பத்தி ஐந்து இடங்கள் நிரம்பிய நிலையில் முப்பத்து மூன்றாயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி இரண்டு இடங்கள் காலியாக உள்ளன.
மதுரையில் திடீரென கொட்டி தீர்த்த மழையால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவியது. அண்ணா பேருந்து நிலையம், கோரிப்பாளையம், கே கே நகர், மாட்டுத்தாவணி, தெப்பக்குளம், தெற்கு வாசல், அவனியாபுரம் உள்ளிட்ட நகரின் பெரும்பாலான பகுதிகள், புறநகர் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் மழை பெய்தது.
கடலூர் மாவட்டம் சிதம்பரம் சுற்றுவட்டார பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய கனமழை பெய்தது. குறிப்பாக அண்ணாமலை நகர், பரங்கிப்பேட்டை, புதுச்சத்திரம், முட்லூர், நெடுஞ்சேரி ஆகிய இடங்களில் நேற்றிரவு காற்றுடன் கூடிய கனமழை பெய்தது. பகலில் வெயில் வாட்டி வதைத்த நிலையில் திடீர் மழையால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவியது.
வடமேற்கு வங்கக்கடல் பகுதியில் இன்று காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் ஒரு வாரத்திற்கு லேசானது முதல் மிதமான மழை வரை பெய்யக்கூடும் என்றும் கணித்திருக்கிறது. சென்னை மற்றும் புறநகரில் இன்று வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸை ஒட்டியிருக்கும் என்றும் வானிலை மையம் தெரிவித்துள்ளது.
தவெகவில் தொண்டர்களிடம் உள்ள பக்குவம் விஜயிடம் இல்லை என்று தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் விமர்சித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இதனை தெரிவித்தார்.
மொதல் மாநாட்டில் அவர் பேசும்போது சொன்னாரு, நம்ம நம்மை பார்த்து எல்லாரும் விசிலடிச்சாங்க குஞ்சுகள் என்று சொல்லிவிடக்கூடாது, நாம் வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு நாம் ஒன்றுபட வேண்டும் என்று சொன்னார்கள். என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டாவது மாநாட்டில் அவர் பேசும்பொழுது அவருடைய தொண்டர்கள்லாம் மெச்சூர்ட் ஆயிட்டாங்க, ஆனால் இவர் விசிலடிச்சாங்க குஞ்சுகள் போன்று பேசிவிட்டாரோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை தான் எனக்கு தருகிறது.
தவெக கட்சித் தலைவர் விஜய் தேமுதிகவின் வாக்குகளை பிரிப்பார் என்பதை மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் விஜயகாந்தை யாருடனும் ஒப்பிட முடியாது என்று திட்டவட்டமாக தெரிவித்தார்.
உங்களுக்கு வேணா விஜய் விஜய், எங்களுக்கு எங்க பையன் தான் நான் சொல்லுவேன். இப்ப விஜய் பிரபாகர் சண்முக பாண்டியன் எப்படி அந்த மாதிரி தான் விஜய். என்னை பொறுத்த வரைக்கும் எங்கள் கட்சி இருபது ஆண்டு கட்சி, எதிர்கட்சியான கட்சி. கேப்டனுக்கு நிகர் கேப்டன் மட்டும்தான். கேப்டன் இடத்தை இனி யார் நினைச்சாலும் அந்த இடத்தை யாராலையும் ஃபுல்ஃபில் பண்ணவே முடியாது.
மதுரையில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயை கண்டித்து திமுக இளைஞரணி சார்பாக போஸ்டர்கள் ஒட்டப்பட்டுள்ளன. மதுரை அருகே பாரபத்தியில் நடைபெற்ற தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாட்டில் பேசிய அக்கட்சியின் தலைவர் விஜய் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை அங்கிள் என்று கூறினார். இந்த நிலையில் தவெக தலைவர் விஜயின் பேச்சை கண்டித்து மதுரையின் பல்வேறு பகுதிகளிலும் திமுக இளைஞரணி சார்பாக போஸ்டர்கள் ஒட்டப்பட்டுள்ளன. அதில் what bro, over bro, அடக்கி வாசிங்க ப்ரோ என்ற வாசகம் இடம்பெற்றுள்ளது.
பொள்ளாச்சி அருகே மாணவிகள் அளித்த பாலியல் புகாரின் பேரில் இரண்டு ஆசிரியர்கள் மீது வழக்கு பதிவு செய்ததாக மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் கார்த்திகேயன் தெரிவித்தார். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அரசு மேல்நிலைப் பள்ளியில் இசையாசிரியர் உள்ளிட்டோர் பாலியல் தொல்லை அளிப்பதாக மாணவிகள் பேசிய வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது.
District child protection officer and team, child welfare committee, police department எல்லாரும் சேர்ந்து அந்த கல்லூரியில் அந்த சாரி இந்த ஸ்கூலில் படித்த பசங்களை எல்லாரையுமே விசாரிச்சிருக்கோம். அதே போல் அதில் பாதிக்கப்பட்ட விக்டிம்ஸையும் விசாரிச்சிருக்கோம். நேற்று வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்கு. அதில்.
இந்த மாத இறுதியுடன் ஓய்வு பெறும் சட்டம் ஒழுங்கு டிஜிபி சங்கர் ஜிவாலுக்கு புதிய பொறுப்பு வழங்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாடு காவல்துறையில் சட்டம் ஒழுங்கு டிஜிபியாக சங்கர் ஜிவால் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் மாதம் முப்பதாம் தேதி பதவியேற்றார். அவருடைய பதவிக்காலம் வருகின்ற முப்பத்தொன்றாம் தேதியுடன் முடிவடைகிறது. இந்த நிலையில் தீயணைப்பு ஆணையம் என்ற புதிய அமைப்பை உருவாக்க அரசு திட்டமிட்டுள்ளதாகவும் அந்த ஆணையத்தின் தலைவராக சங்கர் ஜிவாலை நியமிக்க திட்டமிட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. ககன்யான் திட்டத்திற்காக விண்கலத்தை கடலில் தரையிறக்கும் சோதனையை இஸ்ரோ வெற்றிகரமாக முடித்துள்ளது. விண்வெளியிலிருந்து பூமிக்கு திரும்பும் விண்கலம் பாராசூட் மூலம் தரையிறங்குவது தொடர்பாக ஒருங்கிணைந்த சோதனையை இஸ்ரோ நடத்தியது. இந்திய விமானப்படை, டிஆர்டிஓ, இந்திய கடற்படை, இந்திய கடலோர காவல்படையுடன் இணைந்து இந்த சோதனை வெற்றிகரமாக நடத்தப்பட்டுள்ளது. மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்பும் இந்தியாவின் கனவு திட்டமான ககன்யானை இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டிற்குள் செயல்படுத்த இஸ்ரோ திட்டமிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
முதன் முதலில் விண்வெளிக்கு பயணித்தவர் அனுமன்தான் என பள்ளி மாணவர்கள் மத்தியில் மத்திய முன்னாள் அமைச்சர் அனுராக் தாக்கூர் பேசியது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. ஹிமாச்சல பிரதேசத்தில் தேசிய விண்வெளி தினத்தையொட்டி நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்ற அவர், நமது பாரம்பரியம், கலாச்சாரம் மற்றும் அறிவை பாடப்புத்தகங்களுக்கு அப்பால் தேட வேண்டும் என கூறினார்.
हम अपने हजारों वर्ष पुरानी परंपरा, ज्ञान, संस्कृति, जब तक हमें उसका ज्ञान नहीं होगा तो जो अंग्रेजों ने दिखाया हम वहीं तक सीमित होकर रह जाएंगे।
அறிவியல் என்பது கட்டுக்கதை அல்ல என்று மத்திய முன்னாள் அமைச்சர் அனுராக் தாக்கூருக்கு திமுக எம்பி கனிமொழி பதிலளித்துள்ளார். எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், பள்ளி மாணவர்கள் மத்தியில் விண்வெளிக்கு முதன் முதலில் பயணித்தவர் அனுமன் என்று பேசியிருப்பது வருத்தமளிப்பதாக கூறியுள்ளார். வகுப்பறைகளில் இளம் மனங்களை தவறாக வழிநடத்துவது நமது அரசியலமைப்பில் பொதிந்துள்ள அறிவு, பகுத்தறிவு மற்றும் அறிவியல் மனப்பான்மையை அவமதிக்கும் செயல் என்றும் தெரிவித்துள்ளார்.